வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றம் நான் அறிந்த வரையில், தனிப்பட்ட முறையில் நான் அறிந்த வரையில் மிக நெடுங்காலமாக அமைதியாக தர்காவும் ஒரு இந்து சமய கோயிலும் ஒரே இடத்தில் இருந்து ஒற்றுமையாக இருப்பதற்கான எடுத்துக்காட்டான இடமாக அது நீண்ட காலமாக இருந்து வந்திருக்கிறது, இருக்கிறது. இனியும் அப்படி இருக்குமா என்பதில் தான் நமக்கு சந்தேகம் வருகிறது. ஏன் இந்த சந்தேகம் வருகிறது? சமீபத்தில் நடந்த நிகழ்வுகள். இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். இரண்டு மதம் சார்ந்த நம்பிக்கையாளர்கள் நிறைந்த ஒரு ஊர் அது. நிறைந்த ஊர் என்பதை விட எந்த மதம் சார்ந்த நம்பிக்கையாளர்கள் அதிகம் இருக்கிறார்கள், யார் குறைவாக இருக்கிறார்கள் என்பதல்ல எங்கள் விஷயம். ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த நம்பிக்கையாளர்கள் அந்த தர்காவை புனிதமாக கருதக்கூடியவர்கள், திருப்பரங்குன்றம் மலையில் புனிதமாக கருதக்கூடியவர்கள் குறைந்த அளவில் இருந்தாலும் மிக பெரும்பான்மையாக இருப்பவர்கள் அதிக மரியாதை தர வேண்டும். இதுதான் பண்பாடு. இது நமக்கு இதுவரைக்கும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களை பேட்டி எடுத்து வெளிப்படுத்துகிற ஊடகங்கள், எனக்கு தெரிந்த ஊடகங்களுக்கு வந்து நெறி இருக்குது. அதனால் அவங்க வந்து யாராவது கான்ட்ரவர்ஷியலாக அங்கே திடீர்னு புது பிரச்சனை உருவாகிற அளவுக்கு ஒரு விஷயம் சொல்லிடக்கூடாதுனால ரொம்ப நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கோம், உறவினர்களாக இருக்கோம்னு சொல்கிறது தான் வெளியிடுவாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அங்கே இருக்கவங்களும் கேமரா முன்னாடி வந்து தன்னுடைய சொந்த விருப்ப வெறுப்புகளை காட்ட முடியாது. ஸோ இப்படி இரு தரப்புகளையும் கொண்ட ஒரு நகரத்தில் இதை ஒரு ஊடகம் என்று ஒரு அதாவது நேரடி ஒளிபரப்பில் விவாத மேடையாக ஆக்கிறார்கள். திருப்பரங்குன்றத்தில் என்ன நடக்கிறது அப்படின்னு என்ன பேரே சொல்லுவோம், இல்லை என்ன இருக்குது? புதிய தலைமுறையில் திருப்பரங்குன்றத்தில் என்ன நடக்கிறது? சரி, நான் அதை கவனித்தேன். அந்த திருப்பரங்குன்றத்தில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறதுல ஒரு 4 பேர் பேசுகிறாங்க. அதில் நான் கவனித்தேன். என்ன இவர்கள் தொடக்கமே தவறான இடத்தில் இந்த விவாத அரங்கத்தை தொடக்குகிறார்கள். என்னவென்றால், அங்கு பிஜேபி நுழைந்து விட்டது, இந்துத்துவா நுழைந்து விட்டது, இந்து முன்னணி நுழைந்து விட்டது, இந்து மக்கள் கட்சி நுழைந்து விட்டது, பிஜேபிக்கு அங்கே என்ன வேலை, இவங்க அஜெண்டா எடுத்துட்டாங்க, இவங்க இதுக்கு உள்ள நுழைய பார்க்குறாங்க, இவங்க இன்னொரு அயோத்தி ஆக்கிடுவாங்க. ஐயா, எனக்கு ஒரே ஒரு கேள்விதான். அயோத்தி பிரச்சனை முடிஞ்சு போச்சு, அதை பற்றி இப்போ பேசுகிறதுல பிரச்சனை இல்லை, அது நீதிமன்றத்தால் முடித்து வைக்கப்பட்ட ஒரு விஷயம். பிஜேபி உள்ளே வந்தது ஏன் வந்தது? இந்து முன்னணி உள்ளே போராட்டத்திற்கு வந்தார்கள், ஏன் வந்தார்கள்? யாருமே இந்த நவாஸ்கனியை மட்டும் டச் பண்ண மாட்டேங்கிறாங்க. டச் பண்ண மாட்டேங்கிறாங்க, அந்த பேச்சே எடுக்க மாட்டேங்கிறாங்க. உடனே எல்லாரும் அங்கே வந்து இந்த விலங்குகளை பலியிடும் வழக்கம் வந்து பெரும்பான்மை இந்துக்கள்கிட்ட இருக்குது. அவங்க அந்த கோயிலில் பலியிடுவாங்க, இந்த கோயிலில், மதுரையிலேயே இந்த கோயிலில் பலியிடுவாங்க, அதுவும் திருப்பரங்குன்றம் மலை கீழே இருக்கிறதுலேயே இதில் பலியிடுவாங்க. எதை நீங்கள் சரிகட்ட சப்பை கட்ட வருகிறீர்கள்? இங்கு பிரச்சனை ஒருவருடைய உணர்வை இன்னொருவர் மதிக்க வேண்டும். இரு மதங்கள் வாழக்கூடிய ஒரு ஊரில் யார் பெரும்பான்மையாக இருக்கட்டும் சிறுபான்மையாக இருக்கட்டும், ஒருவருடைய உணர்வை இன்னொருவர் மதித்து வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், மாற்று கருத்தில்லை. எங்கிருந்து வந்த நவாஸ்கனி, அவர் எம்பியாக இருக்கட்டும் இல்லை என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அவர் ஐயா அவர் அந்த மலையில் உட்காந்து பிரியாணி கூட சாப்பிடட்டியா, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், சாப்பிடட்டியா, படம் எடுத்து போட்டது என்ன நோக்கம்? அதை படம் எடுத்து இதில் இப்போ சமூக வலைதளங்களில் போட்டு அதுக்கு ஒரு விளக்கமும் கொடுத்தார்ல, அது என்ன பழக்கம்? அதுக்கப்புறம் அவர் ஒருத்தர் செஞ்சார், இவங்க ஒரு 1000 பேர் வந்துட்டாங்க. உடனே நீங்கள் 1000 பேர் வந்தீங்க, கூடிய தூக்குனீங்க, இங்கே இந்துத்துவா புகுத்துறீங்க. ஐயா நான் இப்பவும் சொல்கிறேன், பிஜேபிக்கு நான் சப்போர்ட்டர் இல்லை, நான் இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இதுக்கெல்லாம் நான் சப்போர்ட்டர் அல்ல. சப்போர்ட்டர் இல்லைன்னா அதுக்காக அவங்கள வெறுத்துட்டேன்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் அவர்களை சீண்டுகிறீர்கள். ஒரு மதத்தின் நம்பிக்கையின் அடிப்படையில் இயங்குகிற ஒரு ஆலயம். ஐயா திருப்பரங்குன்றம் மலை கோயிலில், அந்த சுப்பிரமணிய சுவாமி முருகன் கோயிலில் விலங்குகளை பலியிடும் வழக்கம் இருக்குதா இல்லையா? இல்லை. ரைட். அப்போ எதுக்கு அந்த மலை இருக்கும் இடத்தில் போய் நான் பிரியாணி சாப்பிட்டேன்? நீ சாப்பிட்டுட்டு போ, அது வேற விஷயம். ஒன்று பசிச்சது, ஏதோ ஒரு உணவு சாப்பிட்ற, ரைட். இதை எப்படி திருப்புறாங்க அந்த விவாத மேடையில்? நாங்கள் என்ன சாப்பிடணும் நீங்கள் முடிவு பண்ணணுமா, நாங்கள் எப்படி கும்பிடணும் நீங்கள் முடிவு பண்ணணுமான்னு யாரை? பிஜேபி நோக்கி. ஐயா முதல்ல இந்துக்களுக்கு பதில் சொல்லுங்கள். அவர்கள் உங்கள் உணர்வுகளை மதிக்கிறார்கள். மற்ற மதத்தினுடைய உணர்வுகளை உண்மையிலே மதிப்பவர்கள் தான் உண்மையான இந்துக்கள். அதில் எனக்கு நான் பார்த்த வரைக்கும் யாரும் அப்படி ஒன்றும் வித்தியாசமான இதிலெல்லாம் இருக்கிறவங்க வேறு தீவிர சிந்தனைகள் உள்ளவங்க, அவங்க ரொம்ப கொஞ்சமாக தான் இருப்பாங்க. அவங்கள வச்சுக்கிட்டே முழு இந்துக்களும் இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் எங்கு தூண்டி விடுகிறீர்கள்? உடனே அதில் ஒரு பேசுகிற ஒருத்தர் சொல்கிறார், எப்போதுமே பிஜேபி வந்து எதிரணியில் இருக்கிற ஒருத்தரை தாளை ஒருத்தரை தூண்டி விட்டு அதுலேருந்து பிரச்சனை கிளப்புவாங்க அப்படின்னு. நான் கேட்குறேன், நவாஸ்கனி வந்து பிஜேபி ஆளா? அந்த ஆடை தோலில் போட்டு கொண்டு வந்த பாயெல்லாம் வந்து பிஜேபி ஆளா? ஆடை தோலில் போட்டு மலை ஏறுவோம், பலி கொடுக்க போகிறோம், கோழி எடுத்துகிட்டு வரேன், இருக்க போகிறேன்னு சொன்னதெல்லாம் பிஜேபியினோட ஆட்களா? அந்த விவாத மேடையில் சொன்னவர் சொல்கிறேன், இதை பிஜேபி வந்து இப்படி கிளப்பி விடும், தன்னுடைய ஆட்களை எதிரணியில் இருந்து வைத்துக்கொண்டு அவர்கள் மூலம் பிரச்சனை கிளப்பி அதில் ஓட்டு வாங்குவாங்க. ஐயா இருக்கட்டும், அப்படி நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால் நவாஸ்கனி அவர் அந்த அந்த மற்ற இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்தவங்க, தீவிர எண்ணம் உள்ளவர்கள், தீவிரவாதி இல்லை, தீவிர எண்ணம் உடையவர்கள், தீவிர சிந்தனை உடையவர்கள், தீவிர நிலைப்பாடு உடையவர்கள். அப்போ அவங்கெல்லாம் பிஜேபி வச்சிருக்கிற கருப்பாடுகளா? அவங்களே இப்படி சொல்லியிருங்க. ஆக திருப்பரங்குன்றத்தில் என்ன நடக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு புனித தலம். அங்கு சிக்கந்தர் வந்தாரா போனாரா இருந்தாரா தெரியாது. அது ஒரு வழிபாட்டு தலம். முருகன் ஒரு நம்பிக்கை என்பது போல சிக்கந்தர் உங்களுக்கு நம்பிக்கை, இருந்துவிட்டு போகட்டும். அதற்கு மேல் காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கிறது. எத்தனை நாட்கள் ஒற்றுமைக்கு அடையாளமாக இதை நாம் உதாரணப்படுத்தி இருந்தோம். இன்று அதே நிலை மாற்றியது யார்? நான் இதுவரைக்கும் இந்த வீடியோவில் சொல்ல வரதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். ஐயா, நீங்கள் நவாஸ்கனிகளை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். இது ஏற்கனவே என்னோட சேனல்லே போட்டிருக்கேன். இங்கு ஹெச் ராஜா வாய்க்கு வந்து அப்படி பேசுவார்னு சொல்லுவாங்க. அவர் கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசுகிறவர் தான், இல்லைன்னு சொல்ல. அவர் இது எதிர்வினையாக தான். அவர் திடீர்னு போய் இப்போ திருநெல்வேலியில் மேலப்பாளையம்னு ஒரு ஏரியா இருக்குது, அது இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி. அங்கே போய் ஹெச் ராஜா போய் வாய்க்கு வந்து அதை பேசிட்டு வந்தாருன்னா அவரை நீங்கள் சத்தம் போடலாம். நீங்கள் எங்கு அந்த உணர்வுகளை புண்படுத்துவது போல் நடக்கிறீர்களோ அங்கு அவர்கள் இந்து அமைப்புகள் வருகிறார்கள், இந்து முன்னணியினர் வருகிறார்கள், பிஜேபியினர் வருகிறார்கள். உங்கள் கூற்றுப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அங்கு ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி வாக்குகளை பெறலாமான்னு நினைக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஏற்கனவே ஒரு வினை இங்கே நடக்குது இல்லை, அதை உடனே கட்டுப்படுத்த தவறியது யார்? நான் இதுக்காக உடனே ஸ்டாலினை பற்றி தொடர்ந்து வீடியோக்கள் வெளியிடுறதுனால நீங்கள் ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு நிலையில் பேசுகிறாருன்னு நினைக்க வேண்டாம். இந்த நவாஸ்கனி அங்கு போய் உணவு அருந்திய உடன் அதையும் படம் எடுத்து போட்டு ஒரு செய்தியாக வெளியிட்டு அவரும் பேசியவுடன் நீங்கள் அவரை கண்டித்து குறைந்தபட்சம் கண்டித்திருக்க வேண்டும். மிக குறைந்தபட்சம் நீங்கள் கைது செய்திருக்க வேண்டும். ஒரு நாளும் செய்ய மாட்டீங்க, அது நல்லா தெரிஞ்ச கதை. அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் என்ன? ஐயா, அந்த இடத்துல சாப்பிடுங்க, சாப்பிடுறது கீழே கற்பனுக்கு படைக்கிறீங்க, மேலே அவருக்கு படைக்கிறீங்க, எல்லாரும் சரியா? நீ உணர்வை புண்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் மாத்திரமே அங்கே நவாஸ்கனி சென்றிருக்கிறார். அதை பற்றி யாருமே வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. மத கலாச்சாரம், கலாச்சார காவலர்கள், மத உணர்வு வந்துடும், இந்துத்துவ உணர்வு என்ன வந்துடும்? ஐயா, பலியிடுறதோ சாப்பிட்றதோ உங்கள் உரிமை, போங்க. ஆனால் இன்னொரு ஒரு மனம் புண்பட வேண்டும் என்ற நோக்கத்திலேயே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கீங்க, ஒரு படத்தை போட்டிருக்கீங்க, அது குற்றம் இல்லையா? அதுலேருந்து ஆரம்பிக்குது, அதுக்கு எதிர்ப்பு பண்ணி அது கொஞ்சம் பெரும்பான்மை வாழ்கிற மக்கள் கொஞ்சம் பெரும்பான்மையான எழுச்சியோடு வந்து ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. இதை நான் சரி என்றோ தவறு என்றோ சொல்லவில்லை. நானும் சப்பக்கட்டு கட்டுறேன்னு நினைக்காதீங்க. அங்கும் நமக்கு தேவையில்லாத பேச்சுக்களை நம்ம தவிர்க்க வேண்டும், கரெக்ட். ஆனால் தூண்டிவிட்டது நீங்கள். அதை கண்டிக்க மறந்தவர்கள் தூண்டிவிட்டவர்களை விட மோசமானவர்கள். அந்த இடத்தில் ஒரு மதக்கலவரம் வர வேண்டும் என்று நினைத்து யார் தூண்டியிருந்தாலும் சரி, கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். ஆனால் அந்த தூண்டிவிட்டவர்களை கண்டிக்காதவர்கள் அதைவிட பெரும் கொடும் குற்றவாளிகள். ஆக திருப்பரங்குன்றத்தில் நடப்பது வேறொன்றும் இல்லை. நீங்கள் யாரும், அது இந்து அமைப்புகளோ இஸ்லாமிய அமைப்புகளோ, நீங்கள் செல்லாமல் உங்கள் வேலையை பார்க்க போங்க. இந்த பொது வெளியில் விவாதம் நடத்தாமல் இருங்க, அவங்கவுங்க வேலையை பாருங்கள். அது அங்கே தன்னாவே சரியாகும். இஸ்லாமியர்களே இருந்துகளை கூட்டிகிட்டு போய், ஐயா நீங்கள் விளக்கேற்றுங்கய்யா, நாங்கள் பாதுகாப்பு இருக்கோம்னு சொல்லுவாங்க. இவங்களே வந்து, ஐயா நாங்கள் உங்களுக்கு உங்கள் வழிபாட்டு மிருகங்கள் அந்த விலங்குகள் பலியிட்டு கொண்டாடக்கூடிய அந்த விருந்தில் நாங்களும் கலந்துக்கிறேன்னு சொல்லி ஒரு இந்து சமயத்தை சேர்ந்தவர்களும் வருவார்கள். இது தன்னால் நடக்குங்க.
இந்த கலாச்சார காவலர்கள் போகாமல் இருந்தாலும் போதும். இன்னொன்று, தவறான வழி நடத்த. உண்மையில் சொல்லப்போனால் மூத்த பத்திரிகையாளர் மணின்னு ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவர் வந்து இது வந்து இந்துத்துவ வருது, உடனே அனைத்து கட்சி கூட்டம் கூட்டணுமா? அந்த ஆள் என்ன மூத்த பத்திரிகையாளர்னே தெரியல. அது எதுக்கு அந்த ஆள் அப்படி இப்படின்னு கொஞ்சம் தான் பேசுகிறேன்னா, ஒரு மாற்று கருத்து சொல்லலாம். ஆனால் ஒரு குறைந்தபட்ச ஒரு புரிதல் இல்லாமல் கூட இது அவர் தான் இந்த கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசுகிற யாருன்னா மணி தான், ஜிகே மணி தான். ஜிகே மன்னிக்கணும், அந்த பத்திரிகையாளர் மணி, ஜிகே மணிங்கிறது பாமக பத்திரிகையாளர் மணி. மத கலவரத்தை தூண்டுறதே அவர் தான். அந்த மதவாதிகள் கூட தூண்டலை, மணி தான் தூண்டுறார். இந்துக்கள் உடனே அனைத்து ஸ்டாலின் உடனே அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணுமா? இவர் எப்படி மூத்த பத்திரிகையாளர் வச்சாங்க, இல்லை இவரை நம்பி எந்த பத்திரிகை ஓடிச்சுன்னு தெரியல. எனிவே, திருப்பரங்குன்றத்தில் என்ன நடக்கிறது? அமைதி நடக்கிறது, அமைதியாக இருக்கிறது. நீங்கள் நவாஸ் கனிகளை உள்ளே அனுமதிக்காதீர்கள், அஜ்ராஜாவையும் அனுமதிக்காதீங்க. அந்த வாழும் மக்களை வாழும் மக்களாக பார்த்துக் கொள்ளுங்கள். பக்தர்கள் வருவார்கள், எந்த கோயிலுக்கும், காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வருவாங்க, சிக்கந்தர் அந்த தர்கா வந்து எனக்கு தெரிஞ்ச அமைதியாக தான் இருந்தது. இவங்க போய் இந்த நவாஸ்கனி போய் தர்காவுக்கு எடுத்தார், அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. அவர் இந்து மதங்களை புண்படுத்துறார் இல்லையோ, தர்காவோட பேரை கெடுத்து ஊரை கெடுத்து கடைசியில் அதை பதிவும் போட்டு என்ன ஒரு ஆச்சரியம் நடக்கும் பாருங்கள். அவரை தேர்தலில் அங்கே ஜெயிக்க வச்சிருவாங்க. அவருக்கு அதான் செஞ்சிருப்பார், பாவம், அவர் தெரிஞ்சதை கூட செஞ்சிருப்பார். எனிவே, திருப்பரங்குன்றத்தில் அமைதி நிலவட்டும். திருப்பரங்குன்றம் அல்ல, உலகம் முழுவதும் சமாதானம் நிலவட்டும். இந்த பிரிவினை பேசக்கூடியவர்களை சற்று கட்டுப்படுத்தி வைக்க வேண்டியது சட்டத்தினுடைய கடமை. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேரும். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.